ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சில்க் காட்டன் ப்ளவுஸுக்கு நம்ம வந்து லைனிங் வச்சு கட் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த ப்ளவுஸு உடம்பளவு எல்லாமே நம்ம கட் பண்ணி தான் வச்சுருக்குறோம். இந்த ப்ளவுஸோட உடம்பு சுற்றளவு மொத்த சுற்றளவு 43. தையல் தும்பு விட்டு வச்சு நம்ம கட் பண்ணி வச்சுருக்குறோம். இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த ப்ளவுஸோட துணியில் நம்ம ஃப்ரண்ட்டு கப் ஷேப் வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். பாருங்கள், மெயின் டாட்டு இந்த பட்டி சைடில் ஜாயின் பண்ணக்கூடிய டாட்டோட உயரம் 3 இன்ச்சு, அகலம் 1.25 இன்ச்சு வச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஓப்பன் சைடில் ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஆம்கோல் டாட்டு நம்ம எப்படி மார்க் பண்ணுறோம் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த மெயின் டாட்டு சென்டர்லேருந்து கரெக்டாக இந்த ஆம்கோல் சைடுக்கு ஒரு கிராஸாக நம்ம பிடிக்கும்போது கரெக்டாக ஒரு சென்டர் கிடைக்கும். அந்த சென்டர் தான் நம்ம வந்து ஆம்கோல் டாட்டுக்கு பிடிக்கக்கூடிய இடம். பாருங்கள், சூப்பரான ஃப்ரண்ட்டு கப் ஷேப்புக்குள்ளே பாயிண்ட்டை நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்தாச்சு. ரொம்ப ஈஸியாக எடுக்கலாம். 20 இன்ச்சுக்கு மேலே உடம்புள்ளவங்களுக்கு 4, 4.25 இன்ச்சு மடக்கணும். அதை விட கம்மியாக உள்ளவங்களுக்கு 3.5 இன்ச்சு, 3.75 இன்ச்சு நம்ம மடக்கி சூப்பராக பாயிண்ட் மார்க் பண்ணிடலாம். அடுத்ததாக இந்த ப்ளவுஸோட கை வந்து நம்ம கட் பண்ணுவோம். கை லைனிங் துணியில் தான் கட் பண்ணோம். இந்த ப்ளவுஸோட கை சுற்றளவு 7.5 இன்ச்சு ப்ளஸ் 1.25 இன்ச்சு தையல் தும்பு வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த 7.25 இன்ச்சுக்கு கை நீளம் 7.5 இன்ச்சு, அதுக்கு நம்ம 8.5 இன்ச்சு எடுத்துக்கிடணும். பாருங்கள், 7.5 இன்ச்சு. அடுத்தது இந்த ஆம்கோல் அளவு கை சுற்றளவு 7.5 இன்ச்சு அப்படி இருக்கனால நம்ம 3.75 இன்ச்சு ஆம்கோல் அளவு மார்க் பண்ணிக்கிடணும். ஆம்கோல் அளவுன்னு மார்க் பண்ண பகுதியும் ஷோல்டரில் நம்ம ஒரு 2 இன்ச்சு மார்க் பண்ண அந்த பகுதியும் ஒரு பாருங்கள் வளைவாட்டம் முன் கைக்குழி குழிஞ்சம் கட் பண்ணணும். பின் கைக்குழி மோடு மாடலில் கொஞ்சம் வளைச்சி வரையணும். ஃபஸ்ட்டில் இந்த ஆம்கோலுக்கும் ஷோல்டருக்கும் இடையில ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுட்டு இந்த அரை இன்ச்சு வித்தியாசத்தில் குளிச்சு கட் பண்ணணும். அடுத்தது கை கீழ் சுற்றளவும் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். பாருங்கள், இதில் மீதி இந்த மார்க் பண்ணியிருக்கிறதை விட அவுட்டில் இருக்குது நமக்கு தையல் தும்புக்கு தேவையான இடம். பாருங்கள், முன் கைக்குழி அடுத்ததாக நம்ம மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல குளிச்சு கட் பண்ணிக்கிடலாம். பின் கைக்குழியை விட ஒரு அரை இன்ச்சு முன் கைக்குழி குழிஞ்சு வரணும். இப்போ முன் கைக்குழி பின் கைக்குழி கட் பண்ணியாச்சு. கை ஃபுல்லுமே கட் பண்ணியாச்சு.
அடுத்ததாக பாருங்கள், கிராஸ் பீஸு. இது கழுத்து வெட்டின பீஸில் உள்ள துணி. நேர் துணியை வந்து நம்ம வந்து கிராஸாக இழுக்கும்போது கிராஸ் வராது. கிராஸ் துணியை கிராஸாக இழுக்கும்போது தான் கிராஸாக வரும். பாருங்கள், இந்த கிராஸ் எந்த மாடலில் வருமோ அந்த மாடலில் நம்ம இந்த துணியை வந்து கட் பண்ணி கிராஸாக எடுத்துக்கிடணும். இந்த கிராஸ் பீஸு ஒரு 2.25 இன்ச்சு அகலமும் நமக்கு தேவையான அளவு கழுத்து சுற்றளவுக்கு நீளமும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். பாருங்கள், இது முன்கழுத்து பின்கழுத்து வெட்டின அதே துணியில் தான் நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துகிட்ருக்குறோம். இந்த கிராஸ் பீஸை நம்ம எப்படி கட் பண்ணுறோமோ அதே மாதிரி அடுத்தடுத்து ஜாயின் பண்ணால் போதும். கழுத்து சுற்றளவுக்கு கரெக்டாக நமக்கு கழுத்து பீஸ் வேறு எதுவும் கட் பண்ணாத அளவுக்கு வரும். சூப்பரான கிராஸ் பீஸை நம்ம இப்போ கட் பண்ணியாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம Thangam World சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த கிராஸ் பீஸை நம்ம அரை எக்ஸ் மாடலில் ஜாயின் பண்ணிக்கிடணும். பண்ணும்போது இப்போ முன் கழுத்து நம்ம கட் பண்ணியிருக்கோம், பின் கழுத்து கட் பண்ணியிருக்கோம், ஆம்கோல் பகுதி கட் பண்ணியிருக்கோம். முன் கழுத்து 5.5 இன்ச்சு. இந்த ப்ளவுஸோட முன்பாக அளவு 21.5 அப்படிங்கிறதுனால நம்ம 5.5 இன்ச்சு ஆம்கோல் அளவு வச்சுருக்கோம். அடுத்தது இப்போ பட்டி, ஓப்பன் பீஸ், கிராஸ் பீஸ், கை பீஸ் எல்லாமே நம்ம கட் பண்ணி இந்த ப்ளவுஸோட மெயின் பார்ட் எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துருக்குறோம். பாருங்கள், சூப்பரான ஒரு லைனிங் ப்ளவுஸு இப்போ கட் பண்ணி முடிச்சிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருந்து அப்படிங்கிறத மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ ஃபுல்லுமே இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் இந்த ப்ளவுஸ் கட் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் எங்கள் Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி.